மன்னாரில் நேற்றிரவு பதட்டமான சூழ்நிலை ஒன்று உருவாகி இருக்கிறது. போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் கடுமையான முறுகல் நிலை உருவாகி போலீசாரினால் பொதுமக்கள் சிலர் தாக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. தாக்கப்பட்டவர்கள் மருத்துவமனைகளிலும் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இது குறித்து இதுவரை கிடைக்கப்பெற்ற தகவல்களின் தொகுப்பை இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக நேற்று நீதிமன்றத்திலே வழக்கு ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அந்த வழக்கிலே அவர் நேரடியாக முன்னிலையாகி இருக்கின்றார். எனவே அது குறித்த விவரங்களையும் பார்க்கலாம். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா அவர்களுக்கு எதிராக முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டுள்ளது. திஸ்ஸ மகாராம பகுதியில் நேற்றிரவு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகி அதிலே ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். அது குறித்தும் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனிக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். மன்னாரில் நேற்றிரவு மிக கடுமையான பதட்டமான சூழ்நிலை ஒன்று உருவாகி பொதுமக்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் கடுமையான வாக்குவாதங்களும் தள்ளுமுள்ளுக்களும் இடம்பெற்றிருக்கின்றன. இதில் போலீசார் வந்து பொதுமக்கள் மேல தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். அதில் பொதுமக்கள் சிலர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மன்னார் மாவட்ட வைத்தியசாலையில் அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சம்பவத்துல வந்து என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மன்னார்ல வந்து இந்த காற்றாலை மின்சார கோபுரங்கள் அமைப்பதற்கு எதிராக மன்னார் மாவட்ட மக்கள் தொடர்ச்சியாக போராடி வருகின்றார்கள். கிட்டத்தட்ட ஐம்பது நாட்களை கடந்து அவர்களுடைய போராட்டம் இடம்பெற்று வருகின்றது. இந்நிலையில் காற்றாலை கோபுரங்கள் அமைக்கின்ற பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தன. மன்னார் மாவட்ட மக்கள் பிரஜைகள் குழுவினர் என பல்வேறு தரப்பினர் ஜனாதிபதியை சென்று சந்தித்திருந்தார்கள். ஜனாதிபதி அவர்களும் அதனை தற்காலிகமான முறையில் நிறுத்தி வைத்து அது சம்பந்தமான ஆய்வுகளை மேற்கொள்ள முடியும் என வாக்குறுதி வழங்கியிருந்தார். பின்னர் ஜனாதிபதியினுடைய உத்தரவு வந்திருந்தது, அந்த காற்றாலை மின் கோபுரங்களை அமைக்கின்ற பணிகளை தொடரலாம் என்று சொல்லி. எனவே அதனை அடுத்து பதட்டமான சூழ்நிலை ஒன்று உருவாகியிருந்தது. இந்நிலையில பாத்தீங்கன்னு சொன்னா நேற்றிரவு மிக பிரம்மாண்டமான வாகனங்கள்ல அந்த உதிரி பாகங்களுக்கு தானே மின் கோபுரம் அமைக்கிறதுக்கான உதிரி பாகங்கள் அவை வந்து எடுத்து வரப்பட்டிருந்தன. அப்ப நேற்று பகல் நேரமே பாத்தீங்கன்னு சொன்னா வவுனியா பகுதியில அந்த வாகனங்கள் எல்லாம் வந்துட்டுது. எனவே இரவு கட்டாயம் மன்னாருக்கு வரும் என்று சொல்லி எல்லாருக்குமே தெரியும். எனவே மக்கள் வந்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். இரவு பத்து மணிக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா மன்னார் நகருக்குள் அந்த பிரம்மாண்டமான வாகன தொடரணி வந்து சேர்ந்தது. அந்த உதிரி பாகங்களை சுமந்து வந்த அந்த பிரம்மாண்டமான வாகன தொடரணி. அதனை அடுத்து அங்கே குழுமி இருந்த போராட்டக்காரர்கள் பொதுமக்கள் எல்லோருமே வந்து தங்களுடைய கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டார்கள். அதனை அடுத்து அங்கே ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டிருந்தார்கள். கலகமடக்கும் போலீசாரும் குவிக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையில வந்து வாக்குவாதங்களும் தள்ளுமுள்ளுக்களும் ஏற்பட்டு பின்னர் போலீசார் பொதுமக்களை தாக்கியிருக்கின்றார்கள். இதிலே காயமடைந்த பொதுமக்கள் வந்து மன்னார் மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சரியாக எத்தனை பேர் காயமடைந்தார்கள் என்கின்ற விவரம் இதுவரை வெளியாகவில்லை. எனவே இன்று காலை மேலதிக விவரங்கள் வெளியாகும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். இருந்த போதிலும் கூட மக்களுடைய எதிர்ப்பை மீறி இந்த காற்றாலை மின் கோபுரங்கள் அமைக்கப்படுகின்ற பணிகள் இப்பொழுது மீள ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இது வந்து கடுமையான ஒரு முரண்பாட்டை தோற்றுவித்துள்ளது. திஸ்ஸ மகாராம பகுதியில் நேற்றிரவு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகி அதிலே ஐம்பத்தி எட்டு வயதுடைய நபர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இது தனிப்பட்ட காரணத்துக்காக இடம்பெற்ற ஒரு கொலை என்று சொல்லி போலீசார் முதல் கட்டமாக தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடந்தால் உடனடியாக நாங்கள் எல்லாருமே நினைப்போம் இது பாதாள உலக குழுவோட சம்பந்தப்பட்டது அல்லது போதைப் பொருள் கடத்தற்காரர்களோட சம்பந்தப்பட்டது என்று சொல்லி. ஆனால் இந்த சம்பவம் வந்து இடம்பெற்றது குடும்ப பிரச்சனை, தனிப்பட்ட பிரச்சனை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இருந்த போதிலும் கூட மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர் ஒரு நபர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வந்த ஒரு நபர் என்று சொல்லி. வழக்கமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு பேர் வருவார்கள் மோட்டார் சைக்கிளில், டி ஐம்பத்தி ஆறு வகை துப்பாக்கி கொண்டு வருவார்கள். ஆனால் இது வந்து தனிப்பட்ட பிரச்சனை என்றபடியால் ஒருவர் மட்டும் வந்து சுட்டுவிட்டு போயிருக்கின்றார். எனவே அவரை தேடுகின்ற பணிகளில் போலீசார் ஈடுபட்டுள்ளார்கள். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா அவர்களுக்கு எதிராக வழக்கு ஒன்று பதியப்பட்டிருக்கிறது. அதாவது சஜித் பிரேமதாசா அவர்களுடைய சொத்துக்களையும் அவருடைய குடும்ப உறுப்பினர்களுடைய சொத்துக்களையும் வந்து ஆய்வு செய்யப்படணும். அந்த சொத்துக்கள் எல்லாம் வந்து மறைக்கப்பட்டிருக்கின்றன, அவற்றினுடைய உண்மையான பெறுமதி வந்து சொல்லப்படையல, வெளியில காட்டாமல் அவர்கள்ட்ட நிறைய சொத்துக்கள் இருக்குன்னு சொல்லி ஒரு வழக்கு ஒன்று போடப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு வந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் வந்து பதியப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கை தொடுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சிவில் அமைப்பு. அந்த சிவில் அமைப்பினுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா லஞ்ச ஊழல் மற்றும் வீண் விரயங்களுக்கு எதிரான அமைப்பு. லஞ்ச ஊழல் மற்றும் வீண் விரயங்களுக்கு எதிரான அமைப்பு என்று சொல்லப்படுற ஒரு அமைப்பினுடைய தலைவர் காமந்த துஷார. அவருடைய பேர் வந்து காமந்த துஷார. அவர்தான் இந்த வழக்கை போட்டிருக்கின்றார். எனவே லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் பதியப்பட்டிருக்கிற இந்த வழக்கு சம்பந்தமாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா அவர்கள் எப்பொழுது விசாரிக்கப்படுவார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற பாதாள உலக குழுவைச் சேர்ந்த ஒரு முக்கியமான நபர் ராஜபக்ச குடும்பத்தினருக்கு தேர்தல் காலத்தில் நிதி உதவி செய்தார் என்று சொல்லி ஒரு விசாரணை ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த குறிப்பிட்ட உறுப்பினருடைய பேர் வந்து வெளியில சொல்லப்படையல. இருந்தாலும் அவர் வந்து தான் காசு கொடுத்ததை வந்து ஒப்புக்கொண்டிருக்கிறார். தேர்தல் காலத்துல வந்து என்ற ராஜபக்ச குடும்பம் சரியான கஷ்டப்பட்ட குடும்பம் தானே, அப்ப அவைக்கு வந்து காசு இல்லை தேர்தல் செலவுகளுக்கு, அப்ப தான் கொடுப்போம்னு சொல்லி கொடுத்துட்டு போற போல இருக்குது. அதுதான் டீலா அல்லது வேற ஏதாவது டீலோ இன்னும் தெரியல. இப்ப வந்து அது சம்பந்தமான விசாரணைகளை வந்து ரகசியமான முறையில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருவதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு முக்கியமான தகவல் என்னன்னு சொன்னா, இந்த கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிற பாதாள உலக குழு ஆக்கள் இருக்கணும் தானே, அவை எல்லாருமே வந்து சொல்லியிருக்கணும் எந்தெந்த அரசியல்வாதிகளோட தங்களுக்கு தொடர்பு இருந்தது, எந்தெந்த அரசியல்வாதிகளுக்கு காசு கொடுத்தனாங்கள். அதாவது ராஜபக்ச குடும்பத்தை விடவும் வெளியில இருக்கக்கூடிய ஏனைய அரசியல்வாதிகளுக்கும் காசு கொடுத்திருக்கணும். ஆக மொத்தத்தில் எல்லாருக்குமே காசு கொடுத்திருக்கணும். இந்த புது வருஷ புறப்பட்டு நாங்கள் எல்லாருக்கும் கைவிசேஷம் கொடுப்போம் தானே, அதே மாதிரி இந்த பாதாள உலக குழு வந்து உங்க தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல்வாதிகளுக்கும் கைவிசேஷம் கொடுத்திருக்கணும். எனவே எல்லாரும் வந்து கைது செய்யப்பட்டு அவர்களுடைய கைகளில் வந்து விலங்குகள் மாட்டப்படைக்குள்ள தெரிய வரும் அது உண்மையிலேயே கைவிசேஷமா அல்லது என்னென்று சொல்லி. ஓம் தானே. நாமல் ராஜபக்சவுக்கு எதிரான வழக்கு ஒன்று நேற்று வெள்ளிக்கிழமை கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இடம்பெற்றது. என்ன வழக்குன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த கிறிஸ் கட்டிடம் என்று சொல்லி ஒரு கட்டிடம் ஒன்று கட்டப்பட்டது கொழும்புல. அது கட்டி வந்து அரையும் குறையுமா கிடக்குது. எனவே அது வந்து இந்திய நிறுவனம் ஒன்றுக்கு சொந்தமான ஒரு கட்டிடம். அந்த கட்டிடம் சம்பந்தமாக ஒரு பண கொடுக்கல் வாங்கல் ஒன்று இருக்குது. அதாவது ஏழு கோடி ரூபாய், கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ஏழு கோடி ரூபாய். அது சம்பந்தமாக தான் அந்த வழக்கு. அந்த வழக்குல உண்மையிலேயே என்ன நடந்ததுன்னு சொன்னா, அது இந்திய நிறுவனம் தானே அந்த கிறிஸ் கட்டிடத்தை கட்டிட நிறுவனம். அவர்கள் வந்து கொழும்புல வந்து கட்டிடம் கட்டுறதுக்கு, அப்ப கட்டிடம் கட்டுறதுக்கு யார்கிட்ட அனுமதி வாங்கணும் என்று சொன்னா, அப்ப அமைச்சராக இருந்த நாமல் ராஜபக்சட்ட அனுமதி வாங்கணும். அப்ப நாமல் ராஜபக்ச ஒரு டீல் ஒன்று போட்டுக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, நீங்கள் வந்து தாராளமா கட்டிடத்தை கட்டுங்கோ, ஒற்று பிரச்சனையுமே இல்லை, ஆனா எனக்கு பார்த்து கொஞ்சத்தை கவனிச்சு விடுங்கன்னு சொல்லி சொல்லியிருப்பார் போல இருக்குது. அப்ப எவ்வளோத்த கவனிக்க சொல்லி கேட்டவர் என்று சொன்னா எழுபது மில்லியன் ரூபா, எழுபது மில்லியன் ரூபா, ஏழு கோடி ரூபாவை கவனிச்சு போட்டு நீங்கள் உங்களுடைய வேலையை ஆரம்பிங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கார். அப்ப நேரடியாக வந்து காசை கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. நேரடியாக நாமல் ராஜபக்சவனுடைய அக்கௌண்ட்ல வந்து போட முடியுமா? அதுவும் போட முடியாது. அதை லஞ்சம் என்று சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்ப அதுக்கு ஒரு பேர் ஒன்று வைக்கணும். என்ன பேர் என்று சொன்னா, நாமல் ராஜபக்ச திடீரென்று ஒரு புதுசா ஒரு திட்டத்தை கொண்டு வரார். அது என்ன திட்டம் என்று சொன்னா, இலங்கையில வந்து ரக்பி விளையாட்டை வந்து ஊக்குவிக்க போறேன்னு சொல்லி எல்லாரும் வந்து ரக்பி விளையாடலாம் என்று சொல்லி புதுசா ஒரு திட்டத்தை கொண்டு வந்து, எனவே அந்த ரக்பி விளையாட்டை ஊக்குவிக்கிறதுக்கு ஒரு நன்கொடை, நன்கொடை என்ற பேர்ல வாங்கினா ஒரு பிரச்சனையுமே இல்லை தானே, நேரடியாக லஞ்சம் வாங்கினா தானே பிரச்சனை என்று சொல்லி புதுசா ஒரு ஐடியாவை போட்டுட்டு நன்கொடை என்ற பேர்ல ரக்பி விளையாட்டை ஊக்குவிக்கிறேன்னு சொல்லி. ஆனா கடைசியில பாத்தீங்கன்னு சொன்னா ரக்பி விளையாட்டை வந்து ஊக்குவிக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை, அதை அப்படியே விட்டாச்சு. ஆனா அந்த ஏழு கோடி ரூபாய் வந்து அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியா நாமல் ராஜபக்சவுக்கே வந்து சேர்ந்து இருக்குது. இதுதான் நடந்த சம்பவம். அதுக்கப்புறம் அந்த கட்டிடம் வந்து கொழும்புல கட்டப்பட்டது. எனவே அது சம்பந்தமான வழக்கு தான் இப்ப இடம்பெற்றிருக்கிறது. அது வந்து ஏற்கனவே கொழும்பு கோட்டை மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு தானே நீதவான் நீதிமன்றம், அங்கதான் அது அந்த வழக்கு வந்து ஆரம்பிச்சது. அப்ப அது சம்பந்தமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து அங்கதான் இருக்குது, ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் வந்து அங்கதான் இருக்குது. அப்ப கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் நேற்று என்ன சொல்லப்பட்டதுன்னு சொன்னா, முதல்ல வந்து அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் இங்க கொண்டு வாங்க, எல்லா டாக்குமெண்ட்ஸும் ஒன்றும் விடாம இங்க கொண்டு வாங்க, அதுக்கு பிறகு வழக்கை தொடரலாம் என்று சொல்லி டிசம்பர் மாதத்துல தொடரலாம் என்று சொல்லி ஒரு டேட் குறிக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கிடையில என்ன முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இதுல வந்து நிறைய ஆவணங்கள் இது சம்பந்தமான ஆதாரங்கள் எல்லாம் காணாமல் போயிருக்காம் என்று சொல்லியும் ஒரு தகவல் வந்திருக்குது. ஏன்னு சொன்னா, இதுக்கு முதல் வந்து கோத்தாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்தவர், பிறகு ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்தவர், ரெண்டு பேருமே ஒன்றுதானே. எனவே அவர்களுடைய காலத்துல வந்து சில பல டாக்குமெண்ட்ஸ் வந்து காணாமல் போயிருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இருக்கிற டாக்குமெண்ட்ஸை வச்சுக்கொண்டு தான் இப்ப வழக்கை தொடர முடியும் என்று சொல்லி, எனவே என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் மறைக்கப்பட்டிருக்கும் என்று சொல்லி நாமல் ராஜபக்சவுக்கு நல்ல வடிவா தெரியும் தானே. எனவே அந்த சந்தோஷத்துல நிம்மதியா இருக்கிறார். நேற்று வந்து கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் அவர் நேரடியாகவே வந்து முன்னிலையாகி இருந்தவர் இந்த வழக்கு சம்பந்தமாக. எனவே அடுத்த வழக்கு தவணை டிசம்பர் மாதத்துக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு யானை ஒன்று போகுது. அந்த யானை வந்து வயசான யானை, யானையால் துண்டா இயலாது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் யானைக்கு ஒரு சில காயங்கள் இருக்குது, அந்த பிளாஸ்டர்லாம் ஒட்டப்பட்டிருக்கிறது. அப்படி யானையே வந்து ஏலாம இருக்குது. அந்த யானை இந்த கழுத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மண்டையோடு ஒன்று தொங்குது. அது பார்த்தீங்கன்னு சொன்னால் யானை வந்து மந்திர கோல் மாதிரி ஒரு கோலும் வச்சிருக்குது. நான் நினைக்கிறேன் யானைக்கு வந்து மந்திரிச்சு தாயத்தெல்லாம் கட்டி கட்டி கொஞ்சம் உஷாராக்குவோம்னு சொல்லி பார்த்துச்சு நம்ம இன்னும் தெரியாது. அப்படி உஷாராக்கி போட்டு அந்த யானைக்கு மேல எக்கச்சக்கமான ஆட்கள் வந்து ஏறி இருக்கணும். இதுல வந்து சிங்களத்துல என்னமோ எழுதப்பட்டிருக்கிறது, அது என்னன்னு சொல்லி வாசிக்க தெரியல, அதுக்காக மன்னிக்கணும். நீங்கள் யாராவது வாசிச்சா கீழே கொமெண்ட்ஸ்ல போடுங்க அதுல என்ன எழுதப்பட்டிருக்குன்னு சொல்லி. இருந்தாலும் இந்த யானைக்கு மேல இவ்வளவு பேர் ஏறி இருந்துட்டு போறதுக்கு ட்ரை பண்ணினோம். இந்த யானையை வந்து ஏலாம தள்ளாடி கொண்டிருக்குது. இப்படியான ஒரு கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். இதற்கு முதல் போட்ட காணொலியில் இலங்கையில் மரண தண்டனை அவசியமா இல்லையா என்று சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். அதுல வந்து ஏராளமானவர்கள் ஏராளமானவர்கள் உங்களுடைய கருத்துக்களை எழுதி வருகின்றீர்கள். உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.